என் கண்ணீரை அறிந்தவர். அன்பு சகோதர, அன்பு சகோதரி, ஒன்னு இழந்து போகிறது போல இருக்குதுன்னா ஆமா, யார்கிட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க. என் குடும்பத்துல இது இழந்துச்சு, அப்படி போயிடுச்சு, இப்படி போயிடுச்சு. நீங்க சொல்ல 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 பல காரியங்கள் தாமதமாகும். ஆமா, ஏன்னா இந்த பிள்ளையை கொடுத்தது கர்த்தர். உங்க லைஃப்ல நன்மையை கொடுத்தது கர்த்தர். அது உங்க கையை விட்டு போகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை பத்தி பேச வேண்டிய ஒரே இடம் அப்பா சமூகத்துல மட்டும்தான். ஆமே. ஒரு நன்மைக்காக தேவன் தந்த ஒரு நன்மை உங்க கையை விட்டு போகும்போது அதை பத்தி பேச வேண்டிய ஒரே ஸ்தலம் தேவ சமூகம் மட்டுமே. வேற யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. கர்த்தர் தந்தார், கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கையை விட்டு சிலது போகுதா, அப்பா கிட்ட வந்து பேசுங்க. அப்பா சமூகத்தில் உட்கார்ந்து கேளுங்க. யாக்கோபு ஏன் தனித்திருந்து தேவனிடத்தில் போராடுகிறான் என்றால், யாக்கோபு சொல்லுகிற வார்த்தை, இந்த பரிவாரங்கள் நான் சம்பாதித்ததல்ல, நீர் கொடுத்தது ஆண்டவரே, நீர் கொடுத்தது, நீர் உம்முடைய தயவினால் எனக்கு தந்தது, அது என் கையை விட்டு போகுது. அதே நேரத்தில் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். இழப்ப பார்த்துட்டு சும்மா இருந்துராத அன்பு சகோதரா, இழப்ப பார்த்துட்டு சும்மா இருந்துராதீங்க. நீ இழந்து நிற்பது தேவனுடைய விருப்பம் கிடையாது. கர்த்தர் கொடுத்த குடும்பத்தை இழந்து நிற்பது தேவ சித்தம் கிடையாது. கர்த்தர் கொடுத்த பிள்ளை இழந்து நிற்பது தேவ சித்தம் கிடையாது. கர்த்தர் தந்த அத்தனை நன்மைகளை நீ இழந்து நிற்பது தேவ சித்தம் கிடையாது. கொடுக்கவைகள் காக்கப்படணும், கொடுக்கப்பட்டவைகள் பண்படுத்தப்படணும், கொடுக்கப்பட்டவைகள் வளர்ந்து கொண்டிருக்கணும். ஆபிரகாம் ஒருவனாய் இருக்கும்போது அவனை அழைத்து அவனுக்கு சந்ததியை கொடுத்து அவனை வர்த்திக்க பண்ணினது. ஆமென். ஒரு கூட்டத்தை அழித்து அழிப்பதற்கல்ல, நாளுக்கு நாள் அதை வளர பண்ணுவதற்காக. ஆமென். கொடுக்கப்பட்டவைகள் இழக்க போகுதுனாலே நான் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க? அப்பா சமூகத்துல சுனேமியால் வருகிற வழியில் எல்லாரிடத்திலும் நல்லா இருக்கிறேன்னு சொல்லிவிட்டு இப்பொழுது எலியாவின் பாதத்தில் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க? காலை பிடிச்சு ஃபர்ஸ்ட் எடுத்தோட முறுமுறுக்கல அழுகிறாள். கேயாசி வந்து தடுக்கும் போது எலிசா சொல்றார், தடுத்துறாதன்றார். உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது அவள் ஏன் துக்கமுகமா, அவள் துக்கமுகமா இருக்கிறாள், அவளுடைய ஆத்துமா துக்கமா இருக்கிறது. இதன் பிறகு நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? எலிசா அதன் பிறகு தன் கூடாரத்தில் இருக்கவில்லை. கேயாசிட்ட சொல்றா, கோலை கொண்டு ஃபர்ஸ்ட் பிள்ளை மேல வை, கோலை வச்சா போதும், இல்ல நான் வருவேன், நான் வருவேன், என்ன தேடி என் பாதத்துல வந்தவளுக்கா நான் வருவேன், என்ன தேடி என் பாதத்துல வந்தவளுக்கா நான் வருவேன். இந்த காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தில் அவரை தேடி பாதத்தில் அமர்ந்திருக்கிறவனை ரட்சிக்க அவர் வருவார். விசுவாசிக்கிறவங்க ஆமென். நீ வராம அவர் வரமாட்டார். உன் இழப்பை திருப்புறதுக்கு நீ வராம அவர் வரமாட்டார். உன் இழப்பை திருப்புவதற்கு நீ வராமல் அவர் வரமாட்டார். உன் இழப்பை திருப்புவதற்கு நீ வராமல் அவர் வரமாட்டார்.
Glory. ஆமென். இழக்கிறது போல ஃபீல் ஆகுதா? இழந்து விட்டீங்களா? பரவாயில்ல. இந்த மாதம் தனித்திருங்கள் அதிகம், தனித்திருங்கள் அதிகம். உங்கள் இருதயத்தின் கண்ணீரை பாரத்தை அவர் பாதத்தில் ஊற்றுங்கள். இயேசுவின் நாமத்தில் இந்த ஜூன் 30ஆம் தேதிக்குள்ள அத்தனை கர்த்தர் உன் கையில திருப்புவார். அத்தனை உன் கையில கர்த்தர் திருப்புவார். அத்தனை உன் கையில கர்த்தர் திருப்புவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? என் கர்த்தர் திருப்புவார் என்று சொல்றீங்க. நல்ல கைகளை தட்டி. எதுவரை அவர் பாதத்தை பிடித்தால் தெரியுமா? எதுவரை அவர் தனித்திருந்தால் தெரியுமா? எதுவரை எலிசாவை விடாமல் பற்றி கொண்டால் தெரியுமா? அந்த வசனம் இப்படி சொல்லப்படுகிறது. 30வது வசனம், பிள்ளையின் தாயோ நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றார். இதே ஜெபம்தான் யாக்கோபும் யாபோக் ஆற்றுக்கரையில சொல்றார், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய. ஆண்டவரே, நீங்க தந்தது என் கையில நிக்கணும்பா. ஆமென். பாதத்தை பிடிச்சிட்டா நான் இழந்துடக்கூடாது, இழந்துடக்கூடாது. பைபிள் சொல்லுகிறது, அப்பொழுது அவன் எழுந்திருந்து அவள் பின்னே போனான். ரட்சிக்க அவர் வருவார். இழந்ததை திருப்ப அவர் வருவார். இந்த மாதம் பாதத்தை அதிகம் பிடி. இழந்தது திருப்ப அவர் வருவார். விசுவாசிக்கிற தேவ பிள்ளையே, கொஞ்சம் ஆவியில களி கூர்ந்து தேவ சமூகத்திலே உரிபாலா சத்தர ரிபலா ரியாத்தர பலமோ ரிகா. செய்தி முடியல, செய்தி முடியல. ஒரு விஷயம், உங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி. இழந்துட்டீங்களா சிலத? இழந்து நிக்கிறீங்களா சிலத? இழக்கிறது போல இருக்குதா சில காரியங்கள்? குடும்பத்துல சிலதை இழந்து நிக்கிறாயோ சகோதரா சகோதரி? பிள்ளை கைவிட்டு போறானா? கதறு தேவ சமூகத்துல. உன் இருதயம் அவருக்கு தெரியும், உன் துக்கம் அவருக்கு தெரியும். எல்லாம் கைவிட்டு போகுது ஆண்டவரே, எல்லாம் தாறுமாறாகுது அப்பா, எல்லாம் என் கையை விட்டு போக போகிறது போல இருக்குது. கண்ணீரோடு கண்ணீரோடு ஒரு சில நிமிடங்கள் ஜெபத்தை நடத்த ஏறு ஆவியானவர் ஏவிக் கொண்டிருக்கிறார். எலிசாவின் பாதத்தை பிடித்தது போல இதோ அவர் பாதத்தை பிடி. இன்று நீ இங்கிருந்து புறப்படும் போது தனியாய் அல்ல, அவர் உன் பின்ன வரார். அவர் ரட்சிக்க வருகிறார், அவர் ரட்சிக்க வருகிறார், அவர் ரட்சிக்க வருகிறார். கதறு கதறு சபையே, ஒரு சில நிமிடங்கள் கண்ணீரோடு கண்ணீரோடு இந்த நேரத்தை மிஸ் பண்ணிராத. இனி ஒரு தருணத்தை கிடைக்காது. ஹல்லேலூயா. நீ இழந்துடக்கூடாது. இழந்து நிற்பது அவருடைய விருப்பம் அல்ல.